சங்கர், நீ ஒரு கொலகாரன் கொள்ளக்காரன் கொட்டை எடுத்துற பேப்பர்ல வந்தாச்சு.
இப்ப என்னடா சொல்ல போற?
உங்களுக்கு நெஞ்சில கொஞ்சம் கூட இரக்கமே இல்லையா? மனைவி மகங்கிற ஆசாபாசமே அடியோட அத்து போச்சு.
மூடுடி வாய. என் மகனால எனக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சிருந்தும் மறைஞ்சு ஓடி போன வஞ்சகினி நீ வந்து எனக்கு ஆசா பாசத்தை பத்தி சொல்றியா? அடி,
இரக்கத்தை இடம் அறிஞ்சு காட்டியிருக்கணும். அந்த வகையில நாம ரெண்டு பேருமே தவறிட்டோமா?
என் அருமை மகனே, நீதான் பெரிய போலீஸ் அதிகாரியாச்சு, எதுக்குடா புலம்புற?
என்னங்க இது, பெத்த புள்ளகிட்டயே இப்படி எல்லாம் பேசுறீங்களே. அவரை குற்றவாளின்னு இந்த உலகம் சொன்னா அந்த அவமானம் உங்களுக்கு இல்லையா?
என்ன மட்டும் ஆபத்துல சிக்க வச்சு அவமானப்படுத்தணும்னு இவன் நினைக்கிறானே,
நான் மட்டும் நினைக்க கூடாதா?
நினைக்கலாம், ஆனா அது நிறைவேறாது. சட்டம் உண்மையும் ஒட்டி பிறந்த ரெட்ட குழந்தைங்க, ஒண்ணு இல்லாம இன்னொன்னு வளராது.
சட்டம் அது குடுகுடுப்பக்கார சட்டம் மாதிரி பல ஒட்டுகள் போட்டு தச்சது. பிடிச்சு எடுத்தா தையல் பிரிஞ்சு தனித்தனியா பிஞ்சு போயிடும்.
அப்படி நினைச்சுதான் பல தவறான காரியங்களுக்கு நீங்க தலைவரா இருக்கீங்க.
அளந்து பேசு, இல்ல அடிபட்டே சாவ.
ஏங்க எங்களை இப்படி சித்திரவதை செய்றீங்க? அதை விட ஒரேடியா கொன்னுடுங்க. உங்களுக்கு நிம்மதி, எங்களுக்கும் அமைதி.
அது தாண்டி முடிவா நடக்க போகுது. அதுக்கிடையில ஒரு சின்ன வேடிக்கை.
அம்மா, தயவு செஞ்சு அவரோட பேசாதீங்க. ஊழலுக்கு அதிபதிங்க. ஊரை ஏமாத்தி வேடிக்கை பாக்குறது மட்டுமில்ல, இப்படி விசித்திரமா தான் பேசுவாங்க.
நான் தான் ஊழல் செஞ்சங்கிறதுக்கு என்னடா அத்தாட்சி? யாருடா சாட்சி?
ஊழல் மட்டுமல்ல, நீங்க கொலையே செஞ்சிருக்கீங்க. காளியும் மாரியும் சிறையில இருக்கிற வரைக்கும் அதை உங்களால மறைக்கவே முடியாது.
ஏண்டா முடியாது? நாளைக்கு ஊர்ல உள்ள மக்கள் குரல் ஒரு முகமா என்ன நல்லவன் தேர்ந்தெடுத்தா அதுக்கப்புறம் என்ன குற்றவாளின்னு சொல்ல யாராலும் முடியாது.
ஊர் மக்கள் உங்களை நல்லவர்னு சொல்ற அளவுக்கு முட்டாள்கள் இல்ல.
நிரூபிச்சு காட்டு.
சிங்கத்தை கூண்டுல அடைச்சிட்டு சிறுநரி துள்ளி விளையாடுது. வெளியே விட்டு பார்த்தாலே தெரியும்.
அப்படியா? பக்கிரி, அவுத்து விடு. நீ வெளியே போய் உன்னால என்ன செய்ய முடியுமோ செய். ஆனா ஒண்ணு, நீ இங்கிருந்து போன பிறகு உன் தாய் எங்க இருக்கிறான்னு அந்த யமனே வந்தாலும் கண்டுபிடிக்க முடியாது. அவ உயிரோட இருக்கணும்னா அதுக்கேத்த மாதிரி ஜாக்கிரதையா நடந்துக்க.
இது என்னங்க அநியாயம்? ஆச்சரியமா இருக்குதே. கார்மேகம் உங்க அப்பாவா?
இதுல என்னங்க ஆச்சரியம்? சமூக துரோகிங்கன்னா உங்களுக்கு பிள்ளைகளே இருக்கக்கூடாதா? எங்க அப்பனுக்கு நான் இல்ல.
கவலைப்படாதே சங்கர், கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார், கண்டிப்பா காப்பாற்றுவார்.
எங்க நீங்க தான் போலீஸ் அதிகாரியாச்சே, நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நடந்த விஷயத்த சொன்னா என்ன?
இந்த நிலைமையில நான் எதை செஞ்சாலும் அது என் தாயத்தான் பாதிக்கும்.
அப்பா, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா?
முத்து, இந்த உலகத்துல முடிவில்லாதது எதுவுமே இல்லப்பா. ஆறு எவ்வளவுதான் வளைஞ்சு வளைஞ்சு ஓடினாலும் கடைசியா கடல்ல கலந்துதான் தீரணும். அந்த மாதிரி உண்மை ஒரு நாள் வெளிப்பட்டே ஆகும்.
முத்தையா, முத்தையா,
சங்கர், யாரோ வராங்க, நீ உள்ள போ.
முத்தையா,
என்னங்க, என்னாச்சு?
உங்க அப்பாவை கத்தியால குத்தி போட்டாங்களா?
என்னது, கத்தியால குத்திட்டாங்களா? ஐயோ, யார் அந்த புண்ணியவான்?
யாரா? அந்த போஸ்ட்மேன் தான்.
போஸ்ட்மேனா?
கருப்போடைய மாட்டிக்கிட்டு வந்து கத்தியால உங்க அப்பாவை குத்து குத்துன்னு குத்தி போட்டுட்டு தப்பிச்சுக்கிட்டாங்க.
என்னையா கதை அளக்கிற?
சத்தியமா சொல்றேன் தம்பி, பரமசிவமும் உங்க அப்பாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். திடீர்னு போஸ்ட்மேன் அங்க வந்து அடே என்னையாடா போலீஸ்ல காட்டி கொடுக்க பாக்குறேன்னு கபால்ல பாஞ்சு கத்தியால குத்திட்டாராம்.
வந்து
இத பார்த்துக்கிட்டு இருந்த பரமசிவம் அலறி அடிச்சுக்கிட்டு வெளியில ஓடியாந்து கொய்யோ முறை ஒண்ணு கத்திருக்கிறாரு. அந்த பக்கமா ரோந்து வந்த போலீஸ் அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் அலறி அடிச்சுட்டு வந்து என்ன என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்ப உங்க அப்பா
என்ன எழுந்திருச்சு ஓடிட்டாரா?
பேச்சு மூச்சு இல்லாம ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிருக்காங்களாப்பா.
இனிமே வரவே மாட்டாரா? அப்பா!
ஆமாங்க, அப்பவே ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஒரேடியா தீர்த்து கட்டாம நியாயாக்கிட்டியே. அடிபட்ட ஆஸ்பத்திரியில கிடந்தாலும் ஜெயில இருந்தாலும் ஜனங்க அனுதாபம் அவனுக்கு இல்ல போய் சேர்ந்துரும். நல்லவங்கிற பேரும் 10 லட்சமும் அவனுக்கு இல்ல கிடைச்சிரும்.
என்னங்க நீங்க, ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா அவன் உயிரோட திரும்பி வந்துட்டான்னு அர்த்தம். அது தீர்ந்த கேஸ்.
அப்போ அடுத்த கேஸ் பரமசிவம்.
அவனேதான், அந்த பரமசிவன் தான் எங்க அப்பனை கத்தியால குத்திட்டு பழிய உங்க பேர்ல போட்டிருக்கான்.
அது எப்படிப்பா? ஆதாரம் இல்லாம எதையும் சொல்லாத.
ஏங்க இல்ல, அந்த முகமுடி குத்துனதை வேற யாரும் பார்த்ததா சொல்லல, பரமசிவத்தை தவிர. இதுல இருந்தே புரியல.
எதுக்கும் ஆஸ்பத்திரியில மயங்கி கிடக்கிற கோபால்சாமி மயக்கம் தெளிஞ்சு வாக்குமூலம் கொடுக்கிற வரைக்கும் எதையும் உறுதியா சொல்ல முடியாது.
ஒருவேளை மயக்கமே தெரியாம அப்படியே போயிட்டாருன்னா?
அது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். அதுக்காக இப்ப என்ன செய்ய முடியும்?
அதனாலதான் இது மாதிரி விஷயத்தை ஆற போட்டா ஆபத்து அதிகமாயிடும். இப்பவே போய் பரமசிவத்தை நேர்ல இதை பத்தி கேட்டா என்ன? நீ எது கேட்கறதா இருந்தாலும் அங்கே இருந்தே கேளு. கண்டிப்பா கதவை மட்டும் திறக்க மாட்டேன்.
நீங்க கதவை திறக்க வேண்டாம், உங்க இதயத்தை திறந்து சொல்லுங்க. நானா கோபால்சாமியை குத்தினேன்?
அடா பாவி, என் கண்ணுக்கு எதிரிலே கத்தியால குத்திட்டு கேள்வி வேறையா கேட்கிறேன்.
பரமசிவம்,
என்னடா மிரட்டுற? அப்ப கருப்பு துணி போத்திக்கிட்டு வந்தியே, உன்னை கண்டுபிடிக்க மாட்டேன் நான் நினைச்சேன். இப்ப போலீஸுக்கு போன் பண்ணி உன்னை என்ன செய்யறேன் பார்.
சங்கர் வந்துட்டான். சங்கர், ஐயோ யோ சங்கர் வந்துட்டாயா? கதவு திறக்காதயா! யோ கதவு திறக்காத, திறக்காத கதவை.
சங்கரா எங்க வந்தான்? எப்படி வந்தா?
சத்தம் போடாத. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கதவை தட்டினானே, உன் காதுல விடலையா?
கதவை தட்டினா ஏண்டி இது? ஏங்க உங்க கனவுல வந்து கதவை தட்டினா என் காதுல கேக்குமா?
என்னையா கிண்டலா பண்றேனே? கோபால் சாமிய கத்தியில குத்தி இருக்கான், பரமசிவத்தை சுட்டு இருக்கான். ஐயோ என்ன என்ன பண்ண போறானோ தெரியலையே.
உங்களை ஒண்ணும் செய்ய மாட்டான், கத்தியில குத்தவும் மாட்டான், சுடவும் மாட்டான், வெட்டுவான்.
நெசமாவா?
பின்ன நான் உங்களை மட்டும் சும்மா விட்டுருவானா?
நெசமாவே என்னை வெட்டு வாங்குறியா?
கண்டந்துண்டமா வெட்டுவான், வெட்டத்தான் போறான்.
காத்துல விளக்குதான் அணையும், நெருப்பு அணையாது. கொலகாரன் கொள்ளக்காரன் என்ன சொன்னியே, இப்ப ஊரே உன்னை சொல்லுது, போலீஸ் உன்னை தேடுது. என்னடா பாக்குற? உன்னாலதான் எனக்கு அவமானம் ஆபத்துன்னு ஜாதகத்துல சொன்னதை மாத்தி என்னாலதான் உனக்கு முடிவுங்கிறத காட்ட போறேன். ஏய், நீ எனக்கு செஞ்ச துரோகத்துக்கு நியாயமா உன்னை சித்திரவதை செஞ்சு கொல்லணும். ஆனா நான் அப்படி செய்ய போறதில்லை. ஒரே குண்டுல உன்னை நான் தீர்த்து கட்ட போறேன். ஏன்னா நீ எனக்கு மகன் பாரு.
ஏ வாங்கடா, இவனை தூக்கி கணத்துல போடுங்கடா, இவன் மேல கல்லையும் போடுங்கடா, போடுங்க. போடுங்க போடுங்க. ஒளிஞ்சான்.
10 லட்சம், 10 லட்சம், கத்தி குத்து, துப்பாக்கி, 10 லட்சம். டும் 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 துப்பாக்கி, டும் டும் துப்பாக்கி, லட்சம் லட்சம் 10 லட்சம், லட்சம் லட்சம் 10 லட்சம், டும் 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 துப்பாக்கி, 10 லட்சம்.
அடி பாவி, ஆதியில அன்னக்கிளியாட்டம் வந்து பாதியில பத்திரகாளியா மாறி இப்ப பைத்தியக்காரியா ஆயிட்டேடி. தலையெழுத்து.
அதை மாத்தக்கூடிய ஒரே ஆள் நான் தான். நான் நினைச்சா பைத்திய ஆக்க முடியும், பரலோகத்துக்கு அனுப்பவும் முடியும்.
எஜமா, எல்லாமே தலைகீழா மாறி போச்சு. ஆஸ்பத்திரியில பேச்சு மூச்சு இல்லாம கிடந்த பரமசிவமும் கோபாலசாமியும் எழுந்து உட்கார்ந்தாச்சு.
இந்த டாக்டர்களுக்கு யார பிழைக்க வைக்கணும் யார சாகடிக்கணும்னு கொஞ்சம் கூட தெரிய மாட்டேங்குது. அது இருக்கட்டும், இந்த தாடிக்கார பியூன் என்ன ஆனா
அவனை தேடாத இடம் இல்லைங்க.
அது எனக்கு தெரியாது. உடனே தேடி கண்டுபிடிச்சு தீர்த்து கட்டிடு. பாம்புல சிறுசு பெருசுன்னு கிடையாது, எது கடிச்சாலும் விஷம்தான். நிக்காதே, போ.
ஐயா, அந்த அம்மா சாப்பிட மாட்டேன்ட்டு அடம் பிடிக்கிறாங்க ஐயா.
என்ன
சங்கர் சங்கர்னு எப்போதும் புலம்பிக்கிட்டே இருக்காங்க.
மண்ட மேலேயே ரெண்டு போடு, அப்படியே மயக்கமா கிடக்கட்டும்.
ஆட பாவி, படு பாவி, நீ நல்லா இருப்பியா?
ஆமா, நீங்க எல்லாம் யாருங்க?
சண்டாளா, அதுக்குள்ள என்ன மறந்துட்டியா? நீ சின்ன பிள்ளையா இருந்தப்போ ஓடி வந்து ஓடி வந்து என்ன பருமா சித்தப்பா பருமா சித்தப்பான்னு கட்டிப்பியடா.
அடடே, முருக சித்தப்பாவா?
ஆமா, பர்மாவில இருந்து எப்போ வந்தீங்க? உட்காருங்க. தாக சாந்திக்கு ஏதாவது சாப்பிடுறீங்களா?
அடே, உன்னை பார்த்ததே எனக்கு சாப்பிட்டா மாதிரி ஆயிடுச்சுடா.
ஆமா, பார்த்து 30 வருஷம் ஆச்சுல்ல, அடையாளமே தெரியல. நான் இங்க இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
டேய், எனக்கு தெரியாதது எதுவுமே கிடையாதுடா. தெரிஞ்சுதானே வந்திருக்கிறேன். இதுதான் என் பேத்தி, பேரு பிடாரி.
விடாரியா?
அட வேமானி, அட வேமானி,
பர்மா மொழியில உனக்கு வணக்கம் சொல்றாடா. டேய், குழந்தையா இருந்தப்பவே இவன் ஆத்தாளையும் அப்பாவையும் பறி கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் ஒரு பர்மாக்கார ஆயால வேலைக்கு வச்சேன், பர்மா பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சேன். அதனால நம்ம தாய்மொழியே மறந்து போச்சுடா.
ஆமா, இந்த எச்ச படிக்க யாரு?
கைத்தடி என்னுடைய விசுவாசமுள்ள ஊழியன்.
ஐயோ, என்னங்க
அதாவது உன்னை பார்த்ததுல அவனுக்கு ரொம்ப சந்தோஷம் சொல்றான்டா.
என்னங்க கொடுமையா இருக்குது. தமிழ்ல திட்டுறதெல்லாம் பர்மாவில நல்ல பேச்சா இருக்குது.
பாஷை மட்டும் இல்லடா, மனுஷங்களும் அப்படித்தான், ரொம்ப நல்லவங்க. மொட்டை ஏன் அடிச்சுக்கிட்டு இருக்க?
சித்தப்பா, இந்த ஊர்ல இருக்கிற பசங்க எல்லாம் மொட்டை பசங்க, ஆனா அவனுங்க தலையில முடி இருக்கும். நான் ஒருத்தன் தான் பெரிய மனுஷன், அதுக்கு அடையாளம் தான் இது.
ஏய், நல்லா பேச கத்துக்கிட்டு இருக்க. ஆமா, எங்கடா உன் பொஞ்சாதி பார்வதி?
சித்தப்பா வந்து வந்து காசிக்கு போயிருக்கிறா.
எதுக்குடா உன்னை கட்டிக்கிட்ட பாவத்தை தொலைக்கிறதுக்கா? போகட்டும், உன் மக சங்கர் எங்க? ஏண்டா அவனும் அவன் அம்மா கூட காசிக்கே போயிட்டானா?
இல்ல, கயாவுக்கு போயிட்டான். ஆமா, எனக்கு மகன் இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
எனக்கு எல்லாமே தெரியும்டா. அவன் போட்டோ கூட என்கிட்ட இருக்கு.
எச்சக்கல படவா?
அக்கா பட
என்னங்க ரொம்ப மோசமா இருக்கு.
சங்கரு எங்க போயிருக்கான், எப்ப வருவான்னு கேக்குறாங்க. நமக்கராம் கயா படா துஷ்மன்.
ஓஹோ,
சங்கர் கயா போயிருக்கான்னு சொன்னேன். அடே கார்மேகம், அதெல்லாம் போகட்டும், என் பேத்தி பிடாரிக்கும் உன் புள்ள சங்கருக்கும் கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணிருக்கேன்.
யார கேட்டு முடிவு பண்ணீங்க?
இஷ்டம் இல்லைன்னா விட்டு போடு. பர்மா பேங்க்ல இருந்து இந்தியா பேங்க் கல்யாணத்துக்கு எவ்வளவு பணம் அனுப்பிச்சிருக்கிறேன்டா? 3 கோடி ரூபாய்.
3 கோடியா?
இது 10ல ஒரு பாகம் தான், மத்ததெல்லாம் கப்பல்ல வருது. இப்ப சொல்லுடா கார்மேகம், எப்படா சங்கர் வர்றான்?
கப்பல் கப்பலா பணம் வரும்போது அவன் வராமலா இருந்துருமா? கண்டிப்பா வருவான். அங்கம்மா,
கூப்பிட்டீங்களா ஐயா?
இன்னுமா சங்கர் ஊர்ல இருந்து வரல? வந்திருப்பானே,
அரை மணி நேரம் ஆச்சியா.
போய் உடனே அவனை அனுப்பி வை.
இது பக்கா கல்வானி.
கஸ்மால கைவன்
சங்கரை பார்க்கணும் துடியா துடிக்கிறாங்களா?
புரிஞ்சு போச்சு. உங்களுக்கு வர வர பர்மா பாஷை புரிய ஆரம்பிச்சிருச்சு. சங்கர் வருவா, பொறுமையா இருங்கன்னு சொன்னேன்.
அதோ சங்கர் வந்துட்டானே. வாப்பா வா, உட்கார். கயா வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சேன். என்ன பாக்குற? இவர் தான் உன் சின்ன தாத்தா, பர்மாவில இருந்து வந்திருக்கிறாரு. இதுதான் உன் முறை பொண்ணு.
அட பேமானி.
பேமானினா பர்மா பாஷையில வணக்கம்னு அர்த்தம்.
வணக்கம் வணக்கம்.
இதுதான் வேலைக்காரன். உன்னை பாக்குறதுல சந்தோஷம்னு சொல்றான்.
அடே மொட்டை, பர்மா பாஷைய பர்ஃபெக்ட்டா கத்துக்கிட்டியே.
என்ன ஊர்காவல்?
பாண்டுவாதிகாரங்கள்லாம் வந்துட்டாங்க. ஊர்வலத்துக்கு நேரமாச்சுன்னு மணியக்காரையா ஞாபகப்படுத்த சொன்னாருங்க.
சரி சரி, நீ போ.
ஊர் வெள்ளமா? யாருக்கு?
எனக்கு தான்.
எதுக்கு?
இன்னைக்கு பாராட்டு விழா நடத்தி 10 லட்சம் ரூபாய் பணம் முடிப்பு கொடுக்க போறாங்க.
பிச்சைக்காரா?
இதுக்கு பர்மா பாஷையில என்னங்க அர்த்தம்?
தமிழ தாண்டா உன்னை திட்ட மடையா. 10 லட்சம் ரூபாய்க்கு ஏன் இப்படி ஆளா பறக்கிறாய்?
பணம் மட்டும் இல்லைங்க, புகழும் எனக்கு கிடைக்க போகுது. இந்த ஊர்லயே நான் தான் நல்லவன் எல்லாரும் சொல்ல போறாங்க.
நல்லா வந்து சொல்ல போறாங்க. அது எப்படி?
கொஞ்சமா நஞ்சமா பச்சை தண்ணி மாதிரி பணத்தை வாரி வாரி இறைச்சிருக்கிற. என்ன நல்லவன் சொல்லாம வேற எந்த கழுவைய சொல்லுவாங்க? நீங்களும் வந்து பாருங்களேன்.
பார்க்கத்தானே போறேன். கொஞ்ச நேரம் மாப்பிள்ளை கிட்ட டமாஷா பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்புறம் கடைசியா வந்து கலந்துக்கிறேன். நீ புறப்படுறா.
தம்பி, சின்ன தாத்தாவுக்கு என்ன வேணும் ஏது வேணும் கேட்டு கிட்ட இருந்து கவனி. தம்பி, இப்படி கொஞ்சம் வா. மாடியில இருக்கிற பையில எடுத்து கொடு.
முத்து, நீ இங்கேருந்து யாருக்கும் தெரியாம வெளியேறணும். நாம போட்ட திட்டப்படி எதுவும் மிஸ் ஆகாம நடந்துக்கணும். ஓகே ஓகே. டேய், இந்த பக்கம் வெளியில போட. கண்ணம்மா, நீ அங்கம்மாவை கவனி, எங்க அம்மாவை முதல்ல கண்டுபிடி. நான் போலீஸுக்கு போன் பண்ணிட்டு அந்த திருட்டு மாப்பிளைய உருட்டி எடுக்கிறேன்.
கருப்பையா, எனக்கு என்னமோ அவங்க மேல சந்தேகமா இருக்கு. மறைமுகமா கண்காணிப்பு இருக்கட்டும். ஜாக்கிரதை, நீ போ.
Hello, teacher police station. Yes, நான் தான் ஏஎஸ்பி சங்கர் பேசுறேன். என்ன போலவே உருவத்துல வந்து கொலையும் கொள்ளையும் செஞ்ச குற்றவாளி கார்மேகம் வீட்டுல தான் இருக்கான். உடனே வாங்க. ஓகே. பர்மா தாத்தா, உங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள்.
எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் நினைச்சு எங்கிட்ட போன்ல பேசுனீங்களே அது. கருப்பையா, உன் திறமைய நான் ரொம்ப பாராட்டுறேன். எதுக்கு என்ன மாதிரியே நடிச்சு எல்லாரும் ஏமாத்தினிய அதுக்கு. போலீஸ் புலியே, உனக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன். எதுக்கு? கிணத்துல போகாத உன் உயிரை ஒரு கணத்துல வாங்க போறேனே அதுக்கு.